கு, சு, டு, து, பு, ரு வல்லின உகரங்கள் சொல்லின் இறுதியில் வரும்போது தன்னுடைய மாத்திரை அளவு ஒன்றிலிருந்து அரையாக குறையும். இதுதான் குற்றியலுகரம். பொருந்தாத சொல்லை கண்டறிக. பசு, விடு, ஆறு, கரு. இதில் முதல் மூன்றும் குற்றியலுகரம். கருங்கிறது கருப்பு. இதில் இந்த ரூ வந்து குற்றியலுகரத்தில் வராது. அடுத்தது பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. இதில் பஞ்சுங்கிற சொல் வராது. மீதி மூணுமே வன்தொடர் குற்றியலுகரம், கசட தபர. ஆறு, மாசு, பாகு, அது. ஆறு, மாசு, பாகு நெடில் தொடர் குற்றியலுகரம். அது குற்றியலுகரமே கிடையாது, ஏன்னா அது தனிக்குறள் அடித்து வருது. அரசு, எய்து, மூழ்கு, மார்பு. இதில் அரசு உயிர்த்தொடர். மீதி மூணுமே
இடைத்தொடர் குற்றியலுகரம். பண்பு, மஞ்சு, கண்டு, எஃகு. இதில் எஃகுங்கிறது ஆய்தத்தொடர் குற்றியலுகரம்.